ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாத்தையும் தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12 ராசிகளில் 12வதாக இருக்கக்கூடிய மீனம் ராசி நேயர்களுக்கு தற்போது ஜென்ம சனியானது நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு காலம். இந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு மாதத்தையும் கடந்து வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கும். அதிலும் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியான பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் விடுபட்டிருந்தாலுமே கூட கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் பாதிப்புகள் அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ கர்ம வினைகளின் அடிப்படையில் பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமர்ந்திருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான்கிட்ட இருந்து கண்டிப்பாக யாராலும் வந்து தப்பிக்கவே முடியாது. ஸோ அப்படிப்பட்ட மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா இந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறமா ரெண்டு முக்கிய கிரகங்களுடைய வக்ர நிலையானது ஆரம்பமாக போகுது. அதனுடைய அடிப்படையில் இந்த மாதம் எப்படி இருக்க போகுது, மீனராசி நேயர்கள் எளிமையாக கடந்து வரத்துக்கு என்ன விஷயங்கள்லாம் செய்யணும், எதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து இந்த பதிவில் இருக்குங்க. ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். குறிப்பாக மீனம் ராசி நேயர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கெல்லாம் மீனராசி இருக்கோ அவங்களுக்கு மறக்காமல் இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். 2025ஆம் வருடம் பிறந்ததே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புமிக்க ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வருட கிரகங்களுமே இந்த வருடத்துல தான் வந்து பயிற்சியாகியிருக்காங்க. அதாவது இந்த வருடம் பிறந்த மார்ச்லேருந்தே பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி அப்படின்னு எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இனி மாத கிரகங்களுடைய பயிற்சிகளை வைத்து தான் பலன்கள் அப்படின்றது மாறுபாடு அடையும். அப்படி பார்க்கையில இந்த ஜூலை 13ஆம் தேதி அன்னைக்கு சனீஸ்வர பகவான் வக்ர நிலை வந்து ஆரம்பிக்கிறாருங்க. ஸோ இனி பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய 138 நாட்களுக்கும் வக்ரகதியில தான் வந்து இருக்க போறாரு. இவரை தொடர்ந்து புதனும் பார்த்தீங்கன்னா வக்ர நிலையை வந்து எடுக்கிறாங்க. ஸோ இது மாதிரி ஒரு சில கிரகங்களுடைய மாற்றங்களானது மீனராசினியர்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கா, என்னென்ன கிரகங்கள் எந்த இடத்துல இருக்காங்க, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறாங்க அப்படின்றத எல்லாத்தையுமே தொடர்ந்து பார்க்கலாம். மீனராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா சராசரியான ஒரு முடிவுகளை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்லாம் கிடையாது, ஆனால் சராசரியாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சராசரியை விட பலவீனமாக தான் இருக்கும். அது கோச்சார ரீதியாக அவங்கள உங்களுடைய தசா புத்திகள் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ ஒரு சிலருக்கு இந்த மாதிரி பலவீனமாகவும் இருக்குது, ஒரு சிலருக்கு சராசரியாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா கிரக நிலைகள் இருக்கக்கூடிய இடங்களை வைத்து பார்க்கையில் இந்த முதல் பகுதியில் சூரியனுடைய பயிற்சி 4வது வீட்டில் உங்களுக்கு இருக்கும். ஸோ ஜூலை 16ஆம் தேதிக்கு அப்புறமா சூரியன் வந்து பயிற்சி ஆயிடுவார். இப்போ 4லேருந்து 5க்கு போயிடுவார். அப்போ 4வது இடத்துலேருந்து 5வது வீட்டுக்கு பயிற்சி ஆகக்கூடிய சூரியன்கிட்ட அதிக அளவு நீங்கள் அனுகூலத்தெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இந்த இடமும் உங்களுக்கு நல்லா இல்லை. அதனால் சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு எதையும் எதிர்பார்க்காதீங்க. அடுத்ததாக செவ்வாய் பயிற்சி ஜூலை 28ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு 6வது வீட்டில் தான் இருக்கும். 28க்கு அப்புறமா செவ்வாய் உங்களுடைய ராசியிலிருந்து 7வது வீட்டுக்கு வந்து போக போகிறாரு. ஸோ இந்த மாதத்தில் பெரும்பாலான நேரங்களில் செவ்வாய் உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் வந்து கொடுத்துட்ருக்காரு.
ஸோ அதனால் வந்து பயப்பட தேவையில்ல. இதை தொடர்ந்து புதனுடைய பயிற்சி மாதம் முழுக்க உங்களுக்கு 5வது வீட்டில் தான் இருக்கும். ஆனால் இப்போ ஜூலை 18க்கு அப்புறமா வக்ர நிலையில் வந்து மாறப்போகிறாரு. இது ஒரு நல்ல சூழ்நிலையாக உங்களுக்கு வந்து கிடையாது. ஸோ ஜூலை 18ஆம் தேதிக்கு அப்புறமா இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4வது வீட்டில் ராகு இருக்கிறாங்க. அதாவது ராகுவினுடைய ராசியில் குரு பயிற்சி இருக்குது. ஸோ குரு கிட்ட இருந்து நீங்கள் எதுவுமே வந்து எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இந்த மாதம் இது மாதிரி 3வது மற்றும் 4வது வீடுகளில் சுக்கிரனுடைய பயிற்சியானது இருக்கக்கூடிய தருணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு பலன்கள் தான். ஸோ சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. அடுத்து முதல் வீட்டில் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி இருக்குது. இந்த சனி ராசியில் கேதுவினுடைய துணை ராசியிலும் வந்து இருக்கக்கூடிய நேரம். சனியும் பார்த்தீங்கன்னா ஜூலை 13க்கு அப்புறமா வக்ர நிலைக்கு வந்து மாறிடுவார். ராகுவினுடைய பயிற்சியும் உங்களுக்கு வந்து 12வது வீட்டில் தான் இருக்கும். அதாவது 12வது வீட்டில் குருவினுடைய ராசியில் இருக்கும். 6வது வீட்டில் கேதுவினுடைய பயிற்சி இருக்குது. ஸோ இப்படி இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை பெருமளவில் வந்து தரும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ வேலை தொடர்பான விஷயங்களில் சராசரியான முடிவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே நேரம் வணிகத்தில் இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்கும். அதனால் எந்த ஒரு முடிவுகளுமே அவசரப்பட்டு எடுக்காதீங்க, நிதானமாக இருங்க. உயர்கல்வியை பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு இந்த மாதம் சராசரியாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களை நீங்கள் அதற்குரிய முயற்சிகளை எடுக்கலாம். ஆனால் எந்த ஒரு முயற்சியுமே அதிகப்படியான செலவுகள் செய்து செய்கிற மாதிரி இருக்குன்னா அதை செய்யாதீங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வீட்டில் தங்கி படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது பள்ளி மாணவர்கள் பாடங்களில் சரியான நேரத்தில் கவனம் வந்து செலுத்தணும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கவனம் செலுத்த முடியாமல் போகும். அந்த அளவுக்கு அவங்களுடைய கவனம் வேற ஒரு இடத்துல வந்து திசை திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வீட்டிலேருந்து படிக்கக்கூடியவங்க கல்வியில் வந்து பாதிப்புகளை ஏற்படுத்துகிற அளவுக்கு சூழ்நிலைகள் எல்லாம் அமையும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மாதம் முழுக்க உங்களுக்கு இந்த கிரகங்கள் எல்லாமே இது மாதிரியான பலன்களை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையை பற்றி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மீனராசி நேயர்களே ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக விழிப்போடு வந்து இருக்கணுங்க. ஏன்னா இந்த வாழ்க்கையை பற்றி நீங்கள் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்கணும். அப்போ தான் உங்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியை வந்து பராமரிக்க முடியும். இல்லை ஒருவேளை நீங்கள் கொஞ்சம் ஏமாந்தீங்க அப்படின்னா கூட ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. திருமண வாழ்க்கை ரொம்ப படும் மோசமாக போயிடும். மீனராசி நேயர்கள் எல்லாருமே எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையை பாதிப்படையக்கூடிய வகையில் ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த சூழ்நிலைகளை நடக்க போகுது. ஸோ ஜூலை 13க்கு அப்புறமா சனீஸ்வர பகவானுடைய வக்ர நிலையும் புதனுடைய வக்ர நிலையும் வேற இருக்குது. ஸோ ஒரு மாதிரியான கிரகங்களுடைய சூழ்நிலைகளானது தவறாக இருக்கிற கூடிய பட்சத்தில் இந்த காலகட்டங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக தான் இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் வரும், கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இல்லைன்னா ஒரு சில உறவுகள் பார்த்திங்கன்னா பிரிஞ்சிடலாம் அப்படின்ற சூழ்நிலைகளுக்கு கூட போயிடும். திருமண வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி இல்லாமல் நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை மீனம் ராசி நேயர்கள் இனி வந்து சந்திக்க போகிறீங்க. அதனால் திருமண வாழ்க்கை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா கலவையாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது அப்படின்லாம் சொல்ல முடியாது.
உடல்நல பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் பெருசாக உங்களுக்கு எதுவும் இல்லை அப்படின்னாலுமே கூட இந்த மாதத்தில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு தான் நீங்கள் இருக்கணும். ஏன்னா இல்லைன்னா நீங்கள் உடனே வந்து சீக்கிரமாக வந்து அஃபெக்ட் ஆகிடுவீங்க. பெருசாக பாதிப்புகளை எல்லாத்தையுமே கடந்த ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த 2 ஆண்டுகளுக்குள்ளேயே நீங்கள் பெரிய அளவில் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளை நிச்சயமாக வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் இனி பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. இது வந்து ஜென்ம சனி காலம், பெருசாக பாதிப்பு இல்லை அப்படின்றதுக்காக அசால்ட்டாக இருக்காதிங்க. ஆரோக்கியத்தை நல்லபடியாக பராமரிக்கிறதுக்கு பாருங்கள். முக்கியமாக இந்த காலகட்டங்களில் இந்த நாட்களில் நீங்கள் எந்த அளவுக்கு விழிப்போடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஸோ எந்த ஒரு வாய்ப்பையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு வேளை நீங்கள் ஏதாவது மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மீண்டும் அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப காலங்களாகும். ஏன்னா ஏழரை சனியினுடைய காலகட்டங்கள் அப்படின்றது ரொம்ப பெருசு. கர்ம வினைகளுக்கு ஏற்ப இந்த காலகட்டங்களில் பலன்களை வந்து பார்க்கக்கூடிய ஒரு நேரம். நீதிமான், ஆயுள்காரகன், தொழில்காரகன் அப்படின்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவான் இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்திருக்கக்கூடிய கர்மாக்களுக்கு ஏற்ப பலன்களை வந்து கொடுப்பாரு. நீங்கள் என்னென்ன தவறுகள் செய்திருந்தீங்களோ அந்த தவறுகளுக்கான பலன்களை எல்லாம் இப்போ வந்து அடைவீங்க. யாரும் இறைவன்கிட்ட இருந்து தப்பவே முடியாது. ஸோ இந்த ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுமே நமக்கான பலன்களை கண்டிப்பாக வந்து கொடுக்கும். ஸோ அப்படி தான் இப்போ சனி பகவான் மீனராசி நேயர்களுக்கு ஏழரை நாட்டு சனியாக வந்து ஆரம்பமாகி இருக்கார். ஸோ இனி சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடினமானதாக தான் இருக்கும், சிக்கல்கள் நிறைந்ததாக தான் இருக்கும், நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்க்க வேண்டி இருக்கும். அதனால் மன தைரியத்தை வந்து வளர்த்துக்கோங்க. அதிகமாக வந்து இறை வழிபாடுகள் செய்யுங்க. உங்களுடைய மனசை வந்து அமைதிப்படுத்துறதுக்கு, சாந்தப்படுத்துறதுக்கு இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் நீங்கள் செஞ்சிட்டே இருங்க. அடிக்கடி கோவிலுக்கு போங்க. கொஞ்சமாவது இறை வழிபாட்டின் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. அது ஒன்றே போதும் உங்களை சிறப்பாக்கி கொடுக்கும். மேலும் இந்த காலகட்டங்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இந்த ஜூலை மாதத்தில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் இருக்க முடிஞ்சால் புதன்கிழமைகளில் பசுவுக்கு பசுந்தீவனம் ஏதாவது வாங்கி கொடுங்க. உங்களுடைய கையால் பசுவுக்கு கொடுத்து பரிமாறிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கர்மாக்களினுடைய பலன்கள் அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். ஸோ நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு இது ஒரு எளிமையான பரிகாரம். மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம். பொதுவாகவே பசுவிற்கு தீவனம் நம்மளுடைய கைகளால் கொடுக்கறது அவ்வளவு சிறப்பானது. இது பார்த்தீங்கன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ செய்திருக்கக்கூடிய அத்தனை விதமான பாவங்களையும் வந்து போக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் கோவில்களுக்கு போனீங்க அப்படின்னா நிறைய பேர் சொல்லக்கூடிய பரிகாரங்களில் ஒன்று தான் இந்த ஒரு எளிமையான பரிகாரம். ஸோ இது அன்றாடம் நீங்கள் செய்யும் பொழுது நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. இந்த பதிவில் மீனராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தினுடைய இறுதி வரைக்கும் நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் என்ன மாதிரியான மாற்றங்களை வந்து கொண்டு வரப்போகுது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாகவே நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்தோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க.
மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து இணைந்திருங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.